அமெரிக்காவின் ஒக்லஹோமா மாகாணத்தில் காட்டுத்தீ வேகமாக பரவி வருகிறது. தேசிய நெடுஞ்சாலையையொட்டிய பகுதியில் காட்டுத்தீயால் கரும்புகை வெளியேறியது. இதனை அவ்வழியாக காரில் சென்ற ஒருவர் படம் பிடித்துள்ளார். காட்டுத்தீயால் பல இடங்களில் மின்தடை ஏற்பட்டு பொதுமக்களை வெளியேற்றும் நடவடிக்கையில் அதிகாரிகள் ஈடுபட்டுள்ளனர். மேலும் வாகன போக்குவரத்தை கட்டுப்படுத்தும் வகையில் நெடுஞ்சாலைகள் மூடப்பட்டுள்ளன. மொரோக்கோவிலிருந்து ஸ்பெயின் கடற்கரையை அடைய முயன்ற சிறுவர்கள் உட்பட 30க்கும் மேற்பட்ட புலம்பெயர்ந்தவர்களை போலீசார் மீட்டனர். மோசமான வானிலையால் ஸ்பெயினின் சியூட்டா கடல் பகுதி சீற்றத்துடன் காணப்பட்டது. இந்நிலையில் புலம்பெயர்ந்தவர்களை கயிறு மற்றும் பாதுகாப்பு உபகரணங்களை கொண்டு கடலோர போலீசார் மீட்டனர். இதில் ஒருவர் மாயமான நிலையில் எஞ்சியவர்களை தங்குமிடத்திற்கு அழைத்து சென்றனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.